Welcome to simplelifestyle. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சிம்பிளான தாளிச்ச தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்திக்குங்க. இப்போ இது நல்லா கலர் மாறி கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். அவ்வளோதான். இப்போ நம்ம ஏழு எட்டு வரமிளகாய் சேர்த்திக்கலாம். ஒரு நிமிஷம் மட்டும் மிளகாவை தனியாக வணக்கிக்குங்க. இப்போ நம்ம மூணு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். வெங்காயத்தை ஒரு பாதி அளவுக்கு மட்டும் வணக்கிக்குங்க. நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக கண்ணாடி பதம் வர வரைக்கும் வணக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் பாதி வணங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ரெண்டு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். தக்காளி சேர்த்துன உடனே தேவையான அளவு உப்பு சேர்த்திக்குங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்குங்க. ஆல்ரெடி நமக்கு மாவில் உப்பு இருக்குது, அதனால் கம்மியாகவே சேர்த்திக்கலாம். தக்காளி ஒரு டூ மினிட்ஸ் வணக்கி விட்டுறலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்திக்குங்க. ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்திக்கலாம். இது ரெண்டும் சேர்த்துறப்ப நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுறலாம். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்திக்குங்க. கொத்தமல்லி தழை உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இங்கே நம்ம வந்து மூணு நாளைக்கு முன்னாடி ஆட்டின மாவு எடுத்திருக்கோம். நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக ஆட்டின மாவு எடுக்காதீங்க. மாவு ஓரளவுக்கு புளிச்சிருந்தா தான் நமக்கு தாளித்த தோசைக்கு நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். தாளித்ததையெல்லாம் நம்ம எடுத்து உள்ளே கொட்டிடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தோசைக்கல் காஞ்ச உடனே நல்லா இந்த மாதிரி ரெண்டு கரண்டி மாவு எடுத்து ஊற்றிக்கலாம். நல்லா மெல்லிசாக அந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்குங்க. தோசை நல்லா ரெண்டு சைடும் நமக்கு நல்லா வேகணும். ஒரு சைடு வெந்த உடனே திருப்பி போட்டுடலாம். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான தாளிச்ச தோசை ரெடி. இதை நீங்கள் தேங்காய் சட்னி கூட வச்சு சாப்பிட்றப்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.